அதிகமாய் ஆனதே.
வேகமா நடந்து வாருங்கள் மக்களா, வெயில் அதிகமாய் ஆனதே.
வேகமாய் நடந்து வாருங்கள் மக்களா, வெயிலும் அதிகமாய் ஆனதே. சுகரின் செயல்படி நாமும் அங்கே நின்று சோதிக்கலானது மக்களா.
மக்களா.
ராஜா, வெயிலும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. நீங்கள் அனைவரும் சென்று அதோ தெரிகின்ற ஆலமரத்தின் அருகாமையிலே உன் தங்கைகளை எல்லாரும் பத்திரமா பார்த்துக்க. இது வந்து நான் உங்களை சந்திக்கின்றேன். தாயி வாழ்க, பல்லாண்டு வாழ்க. அம்மா, அடர்ந்த கானகத்திற்கு வந்து தாய் வீடு எந்த பக்கம் இருக்கிறது என்றும் எனக்கு தெரியாதே தாயே. வாழ்க தாயே, வாழ் வாழ். தாய் வீடு எந்த பக்கம் இருக்கின்றது என்று கூட எனக்கு தெரியாது. அம்மா, பிள்ளைகளை எல்லாம் நான் அழைத்துக் கொண்டு இந்த கானகத்தின் வழியாக வருகின்றேன். இந்த பாவி எனக்கு தருமம் செய்ய வருகின்ற அருமை பெரியோர்களே, அம்மா, உங்கள் சகோதரியை போன்று என் கண்ணீரை துடைக்க, என் கண்ணீரை துடைக்க வருகின்றீர்களா அம்மா? அம்மா, நான் எந்த பக்கம் போவேன்? தாய் வீடு எந்த பக்கம் இருக்கின்றது என்று கூட எனக்கு தெரியாதே. எத்தனையோ கோயில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு, ஏன் சாமி நீ இருக்கே
சைலன்ஸ்.
கோயில் தேடி போனதில்லை. கையெடுத்து கும்பிட்டு நான் உங்கிட்டயே வேண்டிக்கிறேன், மெல்ல உயிர் பொழைச்சி வாம்மா. ஏம்மா மனசு பதறிதம்மா, செல்லம்மா செல்லம்மா.
செல்லம்மா.
தாய்மாருங்களா ஏன் ஒண்ணு ரெண்டு எழுந்துக்கிறீங்க? தாய்மார்களாம் உட்காருங்க. மொழி அலங்காரி அண்ணி நான் பார்க்கணும், அதையெல்லாம் நீங்க பார்க்க.
வந்து இருக்கேன், கண் திறந்து பாரம்மா.
நெஞ்சல் துடி துடிக்கு நெஞ்சம் பட படக்கு சின்ன மக வந்து இருக்கேன், வாய் திறந்து பேசம்மா. செல்ல மக வந்து இருக்கேன், வாய் திறந்து பேசம்மா. அம்மா என்னாச்சோ ஏதாச்சோ உசிறு போயிடுச்சோ என்னென்னமோ நான் நினைச்சு பயந்தே போனம்மா. பார்த்து பல நாளாச்சோ கேட்டு கீழே சாஞ்சிட்டியா, என் நினப்பு வந்துருச்சா என்னன்னு சொல்லம்மா. கடைசிய பிறந்த வண்ணி குட்டினே கூப்பிட்டியே, குட்டி பொண்ணு வந்திருக்க பேசாம இருக்கேன். என்ன நீ ஆளாக்கு எத்தனையோ பெந்தங்கடன் தீர்ந்ததெல்லாம் இப்ப நீ
எத்தனைய கஷ்டப்பட்ட இப்ப நீ படுத்துக்கிட்ட,
என்ன பெத்த அம்மாவே, என் ஆத்த அம்மாவே, செல்ல மக வந்திருக்கேன் கண் திறந்து பாரம்மா. செல்ல மக வந்திருக்கேன் கண் திறந்து பாரம்மா. நெஞ்சம் துடி துடிக்கு நெஞ்சம் பட படக்கே சின்ன மக வந்திருக்கு வாய் திறந்து பேசம்மா. செல்ல மக வந்திருக்கேன் வாய் திறந்து பேசம். அப்பா கண்ணு போட்ட பசுமாடு ஜங்கைய பார்க்காம என மரத்த ஆத்தாரே எங்க எங்க கேக்குதம்மா. ஊரில் உள்ள தெருநாயும் சோறு நீ போடுவன்னு நம்ம விட்டு வாசலில மாலாட்டு நிக்கிறம்மா. நீ நட்ட நெல்லு நாத்த வந்து பார்க்க மாட்டாயா, தீயா எரியுதம்மா வெந்து வெந்து கருகுதம்மா. களத்து மேட்டு ஓரத்தில நீ வளர்த்த மாமரமும் காட்சி எப்ப தொங்குதம்மா, நீ பறிக்க ஏங்குதம்மா.
நீ பறிக்க எங்குதம்மா
என்ன பெத்த அம்மாவே, என் ஆசை அம்மா, செல்ல மக வந்திருக்கேன் கண் திறந்து பாரம்மா.
நீ அம்மாவே.
செல்ல மக வந்திருக்கேன் கண் திறந்து பாரம்மா. அம்மா வர வர. அம்மா அடர்ந்த கானகமாக தெரிகின்றது. நான் எந்த பக்கம் தாய் வீட்டுக்கு செல்வதென்று எனக்கு தெரியல. ஏழு வண்டி சீதனங்களை எடுத்துக்கொண்டு தங்க தேரிலே அமர்ந்து வந்தவளுக்கு எந்த பக்கம் வழி என்று எனக்கு தாய் வீட்டுக்கு போக இது நாள் வரைக்கும் எனக்கு வழி தெரியாது தாயே. அம்மா
<laughs> குதிரை ஆகியா.
யார்
தேங்காயா.
யாரம்மா நீ?
யாருடா நீ?
யாரம்மா அந்தி சாயும் நேரத்திலே ஏழு பிள்ளைகளோடும் தனிமையில் அழுது கொண்டு சென்றிருக்கிறாளே, யார் நீ?
ஐயா, நான் என் தாய் வீட்டுக்கு புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். காசி மாநகரை சேர்ந்தவள். உங்களுக்கு என்ன வேண்டும்? உனக்கு என்ன வேண்டும்?
அம்மா, அவர் மூக்கு கீழே எழுந்துட்டு போய் புத்தி சொல்லுமா. அவன் மூக்கு மட்டும் நீட்டா
தூக்கத்துல கூட இதை எழுந்து வந்து சொல்றான் பாரு இவன். ஏய், தூக்கத்துல கூட எழுந்து வந்து இதை சொல்ற பாரு, மோனம் கொட்டவன்.
ஏய், எதற்காக அழுது கொண்டு சென்றிருக்கிறாய் இந்த கானகத்திலே?
பஞ்சம் பசியும் கொடுமையும் பிணியும் தீர வேண்டும் என்பதற்காக நான் பெற்ற என் தாய் வீட்டுக்கு, இந்த பாவையை பெற்ற வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கிறேன். என் ஏழு குழந்தைகளை எடுத்து காசிமா நகரிலே பஞ்சம் தலைவிரித்து அழிந்து என் நாடெல்லாம் அழிந்து போனது. நாட்டு மக்கள் எல்லாம் அவரவரிடம் தேடி போய்விட்டார்கள். ஐயா,
உன் பிள்ளைகளுக்கும் உனக்கும் பசியாக இருந்தால் என்னுடைய குடிசையிலே புசிப்பதற்கு காய்கனிகளும் பழங்களும் இருக்கிறது, எடுத்து வந்து தருகின்றேன்.
என் வேதனை ஆயிரம் இருக்கிறது, எனக்கு வழி விடுங்க. தேவையில்லாத வார்த்தைக்கு இடம் கிடையாது, எனக்கு வழி விடுங்க.
நீ புசித்து விட்டு
புசித்து விட்டு
அங்கே பா, அங்கே பார்த்து தூங்கு உன்னாரம்.
என்னடா
என்னுடைய காம பசியை
காம பசியை?
என்னுடைய காம பசியை தீர்த்து விட்டு,
எட்டி செருப்ப
கானகத்திலே மிருகங்களை வேட்டையாடக்கூடியவன், கானகத்திலே மிருகங்களை வேட்டையாடி வேட்டையாடி இவனுடைய மனமும் குணமும் சுபாகமும் மிருகத்தனமாக மாறி இருக்கிறது. மதிகெட்டவனே, ஏன் மரியாதை வழிவிடு.
புலிகளும் சிங்கங்களும் கரடிகளும் வேட்டையாடிதான் எனக்கு பழக்கம். ஆனால் இந்த கானகத்திலே பெண்வாடை படாமல் வாழ்ந்து கொண்டிருந்தேன் இத்தனை நாளாக.
ஓ
ஆனால் இன்று உன்னை பார்த்ததுமே ஏழு பிள்ளைகள் பெற்றாலும் கட்டுக்கடங்காமல் இருக்கின்றாய்.
டேய் டேய் டேய், ஜென்மமாடா நீ, ஜென்மமாயிடு.
தேவடியா பையா.
மிருகத்தனமான எண்ணம் கொண்டவனே. ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாக தமக்கையாக தங்கையாக நினைக்க வேண்டும் அறிவற்றவனே. நீ மனுஷனா இருந்தா பரவாயில்லை, மிருகத்தனம் அப்படியே உன்னிடத்தில் நிறைந்திருக்கிறது. அச்சி, வழி விடுறாருக்கு.
பாய் மூஞ்சில கொஞ்சம் போடுற பாடுகோல
அப்படிதான் இருந்தேன் இத்தனை நாளும். ஆனால் இன்றோ உன்னை பார்த்ததுமே
என்னடா இவன் ஏ மூஞ்சி உடைச்சிட்டு போறா பாவி.
உன்னை பார்த்ததுமே காம பார்வை வந்து விட்டது.
ஏந்து விட்டியா? அட பாடுகோலே.
காம பார் காம பார்வை அது என்னடா அது காம பார்வை? இவ்வளவு வயசா எனக்கு தெரியலடாடே.
அது ஒண்ணும் இல்லம்மா.
இதையெல்லாம் நீங்க சொல்றீங்க.
தபரு வேனை ஓட்டுறான், இங்க ஓட்டுறான், இங்க சொல்லிடுறான், இங்க ஓட்டுறான், இங்க சொல்லி.
பெண்ணே, என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் தந்து விட்டால் உனக்கு வழி விட்டு விடுவேன், நீ சென்று விடலாம்.
கஷ்டப்பட தேவையில்லாத வார்த்தை.
யார் இடத்தில் என்ன பேசுகிறாய்?
ஏ மீச கோணல் மீசுறடே.
தேவையில்லாத வார்த்தைக்கு உனக்கு எனக்கு ஒரு இடம் கொடுக்கவே கூடாது. உனக்கு இடம் கொடுத்ததினால் தான் இத்தனை அகந்தையான வார்த்தைகள் வெளியே வருகின்றது. தொலைத்திடுவேன் உன்னை.
கட்டி அணைத்து முத்தம் தர முடியுமா முடியாதா?
தர முடியாது.
கண்கள் என்று முன்னை தேடும் கவிதை பாட தூண்டும்.
கன்னி பொண்ணே வாமா, ஆசை முத்தம் கொண்டு தாமா நீ.
ஏய் ஏய்
கண்கள் என்று முன்னை தேடும் கவிதை பாட தூண்டும்.
கன்னி பொண்ணே வாமா, ஆசை முத்தம் கொண்டு தாமா, நீ முத்தம் கொண்டு தாமா.
இளையவாணியே உந்தன் இதயவாணியே இதயவாணியே,
ஏய் போடா போடா.
உள்ளம் குளிருதே உன்னை அணைக்க தோன்றுதே அணைக்க தோன்றுதே. நிலவில்லாத வானமாக வாழ்கின்றேன் அம்மா. இந்த கானகத்துல நீ இல்லாமல் என்னால வாழ முடியாதம்மா.
ஆஹா ஏய் ஏய் போடா டேய் போடா.
கண்கள் என்று முன்னை தேடும் கவிதை பாட தூண்டும் கன்னிப்பொண்ணே வாமா, ஆசை முத்தம் ஒன்று தாமா.
டேய் வீண் வார்த்தை கிழமையே கிடையாது. மதி கெட்டவனே, உனக்கு எப்போது கொடிய சாபத்தை கொடுக்கின்றேன்.
அடி உன் கூந்தலை பிடித்து நான் குப்பரை தள்ளி உன்னை வாட்டி வதக்குவேன் அடி.
ஐயோ ஐயோ அடிக்க போறான் போல பாரு. ஏய்
அடி உன் கூந்தலை பிடித்து உன்னை குப்பரை தள்ளி நான் வாட்டி வதக்குவேன் அடி. கட்டி அணைத்து உன்னை கட்டி பிடித்து ஒரு முத்தம் தந்தேன் அடி.
டேய் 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 ஆ
கடைசியாக சொல்கிறேன், என்னை கட்டி அணைத்து முத்தம் தந்து விட்டால் நீ உன் தாய் வீட்டுக்கு சென்று விடலாம்.
அந்த மூக்கு கீழே, ஐயோ அந்த மூக்கு கீழே வந்து போறான் தான் போல.
இல்லை என்றால்
ஐயா வேண்டாம் ஐயா ஐயா, நீங்கள் நினைப்பதை போன்று நான் தவறான பரம்பரையை சேர்ந்தவள் கிடையாது.
வீண் வார்த்தைக்கு இடமில்லை. நீ யாரா இருந்தால் எனக்கு என்ன?
தரங்க நான் தரங்கட்ட பரம்பரையிலேயே தோன்றியவள் கிடையாது. ஐயா, நீங்கள் நினைப்பதை போல் நான் தவறானவள் அல்ல. காசிராஜனுக்கு மனைவியாக வாழ்ந்தவள் தெரியுமா? ஏதோ என் விதியின் கோலம், என் வாழ்க்கையிலே விதி என்ற வெள்ளத்திலே இறைவன் என்னை தள்ளிவிட்டான் ஐயா. நான் என் செல்வங்களை அழைத்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். ஒத்தமை நானே
நீ உத்தமையாக இருந்தால் என்ன, பத்தினியாக இருந்தால் எனக்கு என்ன?
ஒத்தமை நானே
நான் கேட்டது ஒரே ஒரு முத்தம்.
பத்திரியும் நானே ஆனானே பத்திரியும்
நானும்
என் பக்காவும் அவரே இந்த ஒரு நூல் கயிறும் ஆனால். டேய், மிருகங்களை வேட்டையாடக்கூடியவன்
நீ என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ உத்தமையா இருந்தா பத்தினியா இருந்தா நான் இந்த
வனவேடுவனே, இந்த வனவேடுவன் பட்டமரமாய் பத்தி எறிய இவன் தொட்டவரிய.
கருணை தெய்வா சொக்கநாதா.
கானகத்திலே கொடிய மிருகங்களை வேட்டையாடக்கூடியவன் வனவேடுவன் இவன். அவன் என்ன செய்வான்? பாவம். பெண் என்ற உருவத்தை இந்த கானகத்தில் அடர்ந்த ஒரு வனத்திலே பார்த்த உடனே அவன் மனம் மாறியது. மிருகத்தை வேட்டையாடக்கூடியவன் அவனுடைய மனம் மிருகத்தனமாக மாறி இருக்கிறது. ஈவு, இரக்கம், பண்பு, பாசம் ஏதும் அறியாதவன் இந்த பாவம் எரிந்து பஸ்மமாக போய்விட்டான். எரிந்து போக வேண்டும் என்று கொடுத்து விட்டேன் சாபத்தை. என் குழந்தைகள் எல்லாம் மரத்தடியிலே உறங்கிக் கொண்டிருக்கிறது. அம்மா, எனக்கு பசி, எனக்கு பால் சோறு வேண்டும், எனக்கு தயிர் சாதம் வேண்டும், எனக்கு அன்னம் வேண்டும், என்னால் தாங்க முடியவில்லை அம்மா என்று என் குழந்தைகள் எல்லாம் பசியால் துடித்துக் கொண்டிருக்கிறது. சென்று என் மக்களை பார்க்கின்றேன். ராஜா,
மிருகங்களை வேட்டையாட கானகத்துக்கு வந்தேன். கானகத்துக்கு வரும் நேரத்திலே யாரோ ஒரு பெண் தலைவிரி கோலமாக ஏழு குழந்தைகளுடன் தலைவிரி கோலமாக அழுது கொண்டே வருகின்றார். அவள் யாரு, அவள் யார் என்று பின்தொடர்ந்து சென்று பார்க்க வேண்டும். புறப்படுகிறேன் கானகத்திற்கு.
வார்த்தை தான் பேசினா என்ன? ராஜா, மக்கள், ராஜா, வாடா.
அம்மா பசிக்குதுமா அம்மா.
எங்கடா உன் தம்பி?
இதோ வந்துட்டேன் பாருங்க.
கடகோட்டி புள்ள, என் கர்ப்பத்திலே உதித்தவன் கடைசி மகன். ராஜா, உனக்கு என்னடா வேணும்? கோடீஸ்வரா, வேறுதாண்டா உனக்கு கோடீஸ்வரன் வச்சேன். ராஜா, நீ பிறந்த நேரம் நம்முடைய நாட்டில் எத்தனை வறுமை வந்து சூழ்ந்து கொண்டது பார்த்தாயா தங்கமே.
அம்மா அம்மா
தனசேகரா, கலங்காதே. உன் தம்பிகளையும் தங்கைகளையும் பசியாற்றி வைக்க போகின்றேன். இன்னும் கொஞ்ச தூரம் தான் இருக்கிறது. உங்க தாய் மாமா வீடு சாதாரண வீடு கிடையாதுடா. என்னை பார்த்ததுமே எங்க அண்ணன் தரையில தங்க மாட்டான். வந்துருவாருடா. எங்க அண்ணன் வந்து என் கண்ணீரை தொடச்சு உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று எங்க அண்ணன் கேட்பா. ராஜா, காகித ஓடை கடலலை மீது
போவது போலே நாம் இங்கு போவோம்,
அம்மா பசிக்குது. காகித ஓடை கடலலை மீது
போவது போலே நாம் இங்கு போவோம்,
ஆதரவே அழைத்திடவாடே அது போல் ஒருதான் மூழ்குத நன்றாம். காகித ஓடை கடலலை மீது
போவது போலே நாம்
அந்த பெண்ணுடைய பின்தொடர்ந்தே வருகின்றேன். எந்த பக்கம் போனால் என்றே தெரியவில்லை. இந்த கானகத்தில் அழுது கொண்டே ஏழு குதிரையுடன் செல்கின்றார். அதை பின்தொடர்ந்தே வருகின்றேன். எந்த பக்கம் செல்கிறார் என்றே புரியவில்லை. அடர்ந்த கானகமாகிவிட்டது. ஒருவர் முகம் கூட ஒருவருக்கு தெரியவில்லை. பின்தொடர்ந்து சென்று பார்க்கின்றேன்.
என்னடா அப்பு?
கோலமும் போட்டு கொடிகளும் ஏற்றி தேரையும் ஊற்றி தீயையும் வைத்தா காலமும் பார்த்து நேரமும் பார்த்து வாழவும் ஈந்து
வகை இங்கு செய்தார்.
வாழவும் ஈந்து உதயவும் செய்தாய். காகித ஓடை கடலலை மீது போவது போலே என் தங்கங்களே.
அழுவது கேட்க ஆட்களும் இல்லை, ஆறுதல் வழங்க யாருமே இல்லை.
ஏழைகள் வாழ இடமே இல்லை, ஆலயம் எதிலும்
ஆண்டவன் இல்லை, ஆலயம் எதிலும் ஆண்டவன் இல்லை. காகித ஓடை கடலலை மீது
போவது போலே நாம் இங்கு போவோம்.
நான் தான் பெண்ணாக பிறந்து இந்த உலகத்தில் நான் வாழ்ந்ததெல்லாம் போதாது. என் கர்ப்பத்துல ஏந்தி வந்து நீ மகளா பிறந்த என் தங்கமே. அம்மா, யாரும் அழக்கூடாது. தாய் நான் இருக்கின்ற வரையில் உங்கள் கண்களில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீரையும் நான் காணக்கூடாது.
அம்மா, இன்னும் எவ்வளவு தூரமா போனோம்?
தனசேகரா, அதோ தெரியுது பாரு ஒரு மேடு. அந்த மேட்டை கடந்ததுமே உன்னுடைய தாய் மாமன் வீடுதான், உங்க பாட்டி வீடுதான்டா. ராஜா, அழாதீங்க.
அம்மா,
நான் இருக்கின்ற வரையில் உங்களுக்கு அழுகை என்பது இருக்கக்கூடாதுடா. ராஜா, நீங்கள் புசிப்பதற்காக தண்ணீரோ இல்லை கனியோ பழமோ எதையாகிலும் கொண்டு வருகின்றேன். அம்மா, என் குழந்தைகளுக்கு ஏதாகிலும் பலகாரம் இருந்தால் கொடுங்க. நல்ல தங்காள் இப்படி பிள்ளை அழைச்சிக்கிட்டு காட்டுல வரும்போது நீங்களெல்லாம் அந்த குழந்தைகளுடைய பசியை ஆற்றி வைக்கணும். எதுவாக இருந்தாலும் ஒரு பிஸ்கெட்டோ ஒரு காரப்பொரியோ ஏதாவது இருந்தாலும் குழந்தைகளுக்கு கொடுத்து பசி ஆற்றி வைக்கணும், தெரியுமா? நம்முடைய அருமையான ஐயாவுடைய கிராமத்திலே இந்த மாதிரி அழுதுகிட்டு பிள்ளைகள் எல்லாம் அழைச்சிக்கிட்டு வரும்போது எவ்வளவு பிஸ்கெட் பாக்கெட்டு எல்லாரும் மடியில ரொம்பி போச்சு அப்படியே, தெரியுமா? அம்மாடி, உங்களால் முடிந்த உதவியை குழந்தைகளுக்கு யாராவது செய்யுங்கள். அப்படி செய்தீர்களே ஆனால் பிள்ளை இல்லாத கர்ப்பத்திலே குழந்தையாக தவழுவான் குழந்தை அருமையான அந்த முருகன். அப்பா, என் பிள்ளைகள்லாம் பசியார துடிக்குது தாயே. பிள்ளை பசி கொள்ளாதது என்று சொல்லுவாங்களே, நீங்க பெற்ற பிள்ளையாக இருந்தா இப்படி அழுதுகிட்டு இருந்தா பேசாம பார்ப்பீங்களா? ஐயா, அம்மா, இருப்பதை கொடுத்து உதவுங்கள். பசி என்று வந்தவரை இங்கே வா என்று சொல்வது பாவம். பசி என்று வந்தவருக்கு தனக்கென்று வைத்திருந்த உணவை கூட நீங்க பரிமாறணும். ஏன் தெரியுமா? மகாபாரதம் அங்கு நினைவூட்டுகிறது நமக்கு. அம்மாடி சித்தாய் நல்லா இருப்ப, அம்மா நல்லா இருப்ப. ராஜா தனசேகரா பிரிச்சு கொடுண்டா, கொடுடா. அம்மாடி, அவனி ஐம்பத்தி ஆறு தேசங்களுக்கு அதிபதியான துரியோதனனுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. இடையிலே வந்து தோன்றினான் கர்ணன். குழந்தை பருவத்திலேயே கர்ணனுக்கு இந்த மகாபாரதம் என்பது எல்லாருக்குமே தெரியும். மகாபாரதத்திலே கர்ணன் என்ற குழந்தை பருவத்தில் இருக்கின்ற கர்ணனுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த பழக்கம் அவனோடு பிறந்தது. அம்மடி வாழ்க தாயி வாழ்க. பாத்தியா, தருமவான்கள் அவதரிக்கின்ற அருமையான கிராமம் நம்முடைய ஆதரவு. சாதாரண ஊரில் தாய். எல்லாரும் சாப்பிடுங்க அம்மாடி, எல்லாரும் சாப்பிடுங்க, எல்லாரும் பகிர்ந்து கொள்ளுங்க. மடி அடடா அம்மா, இத்தனை தருமங்கள் அவதரித்த இந்த அருமையான கிராமத்திற்கு எங்கள் பணிவான வணக்கம் தாயி. அரும்பு மலரும் சிரிப்பை சிந்தி வளரும் அழகனாய்ந்த காட்சி கண்டு தாயி. அம்மாடி என்னை வாழ்த்திட்டு போயேன். வாழ்க தாயி, வா தாயி. ஐயோ பகவானுடைய திரு அவதாரம் தான் நீங்கள். வாங்க அம்மாடி, இந்த திருநங்கை என்று சொல்லுவதற்கு எத்தனை அர்த்தங்கள் இருக்கிறது தெரியுமா?
அம்மா, அங்க போனா மாமா எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பாரம்மா. கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாரா?
தேங்காயும் மாங்காயும் குவிந்து கிடக்கிறது. பதினாறாயிரம் கதவுகள், முப்பத்தி ரெண்டாயிரம் ஜன்னல். நான் பிறந்த கோட்டை எப்படி? பதினாறாயிரம் ஜன்னலும் முப்பத்தி ரெண்டாயிரம், அதாவது முப்பத்தி ரெண்டாயிரம் ஜன்னல், பதினாறாயிரம் கோட்டை, அதாவது கதவு. அந்த கதவை திறந்து வாழ்க தாயி, நிறைந்த கல்வியை செல்வமா வாழ்க, பெரும் புகழுமா வாழ்க, வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க. தர்மராஜா பெருசா கொண்டு வராரு பாக்கெட்டு. அடடா, எத்தனை தயால குணம் என்று பாருங்கள். அருகாமையிலே அருமையாக நிழல் இருக்கிறது. அந்த நிழலிலே அமர்ந்திருங்கள். இதையெல்லாம் சாப்பிட்டுக் கொண்டு அருமையாக அமர்ந்திருங்கள் தாயி. வாழ்க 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 வாழ்க, பல்லாண்டு வாழ்க.
என்னது இந்த காலத்தின் வழியாக ஒரு பெண்மணி அந்தி சாயும் நேரம் இருள் சூழ்ந்து விட்டது. ஒருவர் முகம் கூட ஒருவருக்கு தெரியவில்லை. இந்த கானகத்தின் வழியாக வந்து கொண்டிருக்கின்ற ஏழு குழந்தைகள் யாராக இருக்கும்? யாரம்மா நீ? இந்த கானகத்தில் வந்து கொண்டு வருகிறாயே, யார் என்றே தெரியவில்லை. அவளை பின்தொடரே வருகின்றேன். எந்த பக்கம் போகிறாள்? இருள் சூழ்ந்து விட்டது. அந்தி சாயும் நேரத்தில் யார் என்றே தெரியவில்லையே.
நான் பெத்த மக்கள் ராஜா, உங்களுக்கெல்லாம் இரக்கமாக இருக்கின்றதா? அடடா, எத்தனை தைரியமா பேசுறாங்க. என்னாச்சு?
Bus bus town bus.
வெளியூர்ல இருந்து இவ்வளவு பேர் வந்திருக்காங்களா?
பாதி கூட்டம் வெளியூர் கூட்டம் தான்.
அப்படியா? ஏங்க பஸ்ஸுக்கார
யாரம்மா நீ? இந்த கானகத்தில் தலைவிரி கோலமாக ஆழ்ந்து கொண்டு வருகிறாயே, யாரம்மா நீ?
வெளியூர் ஜனம் எவ்வளவு வந்திருக்காங்க?
சைலண்ட் சைலண்ட். இந்த கானகத்தில் தலைவிரி கோலமாக ஆழ்ந்து கொண்டு ஏழு குதிரை வருகிறாயே, யாரம்மா நீ?
ஐயா, ஜனம் போறதுனால எனக்கு வார்த்தையே வரல. கூட்ட கலையிறதுனால நம்ம பேசவே முடியல, கஷ்டமா இருக்குது. அப்படியா? என் கஷ்டத்தையும் துன்பத்தையும் யாரென்று என்னை கேட்க வந்த மனித தெய்வம் யார்?
யார் நீ?
ஐயா, மனித வடிவிலே தெய்வமாக இருக்க முடியுமா?
இந்த இந்த
திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்று சொல்லுவார்கள். அந்த தெய்வமாக இருக்க முடியுமா? யாரையா அது? என் கஷ்டத்தையா துன்பத்தையே என்னவென்று நான் சொல்வேன் ஐயா.
ஐயா ஐயா
கஷ்டமும் நஷ்டமும் பாரினிலே உண்டு, உண்மையை சொல்வாயம்மா. கஷ்டமும் நஷ்டமும் பாரினிலே உண்டு, காதிகாரர்களே அம்மா. பஞ்சம் தானே வாணி, பஞ்சம் தானே
அம்மா
யாரமணி இந்த காலத்தில் தலைவரி கோலமாக அது கொண்டு வருகின்ற ஏழு
ஐயா, எந்த நாட்டில் இருந்து வருகின்றாய், யாரம்மா நீ என்று என்னை கேட்க வருகின்றார் இவர். ஐயா, காசி வீசு வாசன் வாழும் நகரதே, காசி வீசு வாசன் வாழும் நகரதே, காசி மநகரும் ஐயா, காசி மநகரை ஆண்டு வருகின்ற காசிராஜன் கணவர்.
காசிராஜகம் ஐயா
காசிமா நகரம் என்றால் என்னுடைய தங்கை அங்குதானே கொடுத்திருக்கின்றேன். ஒரு நாட்டு அரசன் என்றால் ஆங்காங்கே மனைவிட வைத்திருப்பது வழக்கம்.
யாராக இருக்கும் இவர்?
இங்கெல்லாம் இருக்கிறது யாராக இருக்கும்? யாரம்மா நீ?
காசிராஜன்
காசிராஜன்.
அந்தியோ சாய்ந்த நேரம், இருளான இந்த நேரத்தை யார் நீங்கள் என்று எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் குறை மட்டுமே என்னால் கேட்க முடிகின்றது. ஐயா, ஐயா, நான் எங்கிருந்து வருகின்றேன் என்று என் விலாசத்தை சொல்லிவிட்டேன்.
யாரம்மா நீ?
நான் பிறந்தது எங்கிருந்து நான் உங்களுக்கு சொல்லவில்லை. அந்த மதுரையை ஆண்டு
என்னது? மதுரை அங்கே
அந்த மதுரையை ஆண்டே, என் தந்தை ராமலிங்க செட்டியார் அவர் எழில் உறும் ரேகம் என் தாய் இந்திராணி அம்மா அம்மா.
இந்திராணி அம்மா.
அவர் தவமிருந்து என்றே அவர் தவமிருந்து என்று என் அண்ணன் நல்லண்ணனையா அந்த நல்லண்ணை தங்கை நான் நல்ல தங்காளையா.
அங்கையா.
மணி வெளியே வாடா டேய்.